இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களை என்னை ஆண்டவர் எதுக்கு அழைச்சிருக்கிறார் பாருங்க. தேவனோடு ஐக்கியமாயிருப்பதற்கு அவர் அழைச்சிருக்கிறாரு. அந்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களை அழைச்சவர் உங்களை உங்கள் வாழ்க்கையில் தீமைகளை எல்லாம் அனுமதித்து உங்களை பாதியில் போட்டுட்டு போயிடுவாரா? இல்லை, அவர் உண்மையுள்ளவர். தேவனோடு ஐக்கியமாக இருப்பதற்கு நம்மளை அழைச்சிருக்கிறார். அப்போ தேவனோடு ஐக்கியமாக இருக்கிற இருப்பதற்கு அழைக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் தீமைக்காக நடக்கும்? நடக்காது. எல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும். நன்மைக்கு ஏதுவாகத்தான் தேவன் எல்லாவற்றையும் நம்ம வாழ்க்கையில் செய்வார். இதை நீங்கள் நம்ப முடியுமா உங்களால்? அப்படி நீங்கள் நம்பி பாருங்கள். இந்த அழைப்பை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் நீங்கள் இதை நிச்சயமாக எனக்கு நன்மைக்கு தான் எல்லாம் நடக்கிறது என்பதை நீங்கள் நம்ப ஆரம்பி.